இறங்கிலாம் பாதிப்பி போல் இறையங்கள் மாடங்கிச்சண்டே பாடு பகுமாண்டே வெளிகொள்ள இறங்கி ஊலா போல் இறையும் அடங்கிச் செண்டு முறியோட சிறபுற்ற திருப்பி தண்ணாசியாக ஒரு டீயாவே லெட்டல புக்கி நயனமாயிரி செண்டு

சாரும்ார தாயம் சி அயத்தி குஞ்சி மறப்பிட்டு குஞ்சி மரங்க கல்பிட்டு தீவிர ஆக்கி தீபார்கும் சகி ஆக்கி தீபார்கும் குஞ்சி மறிய கல் പിട്ടി ജീവേ അയകത്ത വി കുഞ്ഞി മറഞ്ഞ കൽപ്പിട്ടി ജീവേശ് ഭരണ സാര തിരിച്ചിടുന്നാൽ പരുത്തുംകൾ ചീനത്തി മഞ്ജുകൾ പരുത്ത യുവതികൾക്കല്ല സീനത്ത് മഞ്ജുകൾ പരുത്ത യുവതികൾക്കല്ല നീജത്തരം ഭയന്ന് പോകുമോ ഭയന്നല്ലാം ആ കത്തി ദ്വീപിൻ ചാരത്തായി നിൽക്കും ചാരത്തായി அகத்த வி குஞ்சி மா கல்பட்டிஞ அகத்த விஞ்சி மாய கல்பட்டிவேக்கு துண்டாரத நாடு எதன குஞ்ச மெருமித்தார ஆட்சி நிதம்பி துணாரதானா எதோ நேரம் மிச்சாராவது தரா തട്ട് പാടി പിന്ന് ബാഹർ തമ്മിലാകം പൊങ്ങിടുന്ന നേരം പിണ്ടി ഹൂസീനു ജമാല രണ്ടാമസാരൻ പൊങ്ങിടുന്ന നേരം ിണിതം കടലകത്ത് കാവൽ കൊണ്ടത് പകൽ കഴിഞ്ഞോ കണ്ട് പിണ് ബാഹർ കന്നിലാസം പൊന്തിടേങ്ങനോടും ബിണ്ട് ഹൂസീൻ ജമാല രണ്ടാമ താരം ബിണ് ബാഹറ് തന്നിലാകം പൊങ്ങിടുന്ന നേരം ഹുസീനു ജമാല രണ്ടാമ സാരം പൊങ്ങിടുന്നേ നമേലൂണ്ടേ

ਅਦੀ ਬੰਬੰਬੀ ਸ਼ੌਕ ਕੂ ਟਿੱਪੜ ਤੋਇਲ ਜਦਿ ਉਹਨੂੰ ਕਲਿਕਾ ਦੇ ਪੋਕੀਏ ਜਦਿ ਉਹਨੂੰ ਕਲਿਕਾ ਦੇ ਪੋਕੀਏ ਕਰੀ ਹਰਸੀਲੇ ਪੁਲੀਆਲੀ ਦਾਤ ਤੁਹੀ ਮਾਰੋ ਢ ਅੜੂ ਨਹੀਂ ਨੀਉ ਰੀ ਸਾਥ ਕੀਏ ਅਦੀ ਬੰਬੰਬੀ ਆਪਨੋ

அதி வம்பன் நிதி ஜோக்க கூட்டி பாட தோயு தில்லத் தரிந்தம் பூல் அர்த்தி அதிபே அரவி காடலில்லா ஹதோன் தீபே அரவிகள் கச்சோட

ியரளம் கேர மாம்ஜம் பரித்த காலம் கப்பல் சவாரி கண்டத்தீ தீபீதெல்லாம் அரபி காடல் லாஹோன் பந்தம் மூலம் ியதீில் நெல்லும் கோம்பும் பஞ்சசாரக்கறில்லால் மணி ர மனசிந்தூடமரலாஹோன் பாடச்சீபு அரபிகள் கச்சோடம் புலர்யீபு கொல்லும் கோலச்சதி கள்ளத்தாரங்களில் கொல்ல கோல ആട്ടിമേറങ്ങളില്ല അരവിടലിൽ ோன் பாடச்சீபு அரபிகள் கச்சோட வந்தம் பூலர்த்திய தீப அரபி காடல் லா ஹதோன் பாடச்சீப அரபிகள் கச்சோட பந்தம் பூலர்த்திய தீப அரபி காடல்லோன் பாடச்சீப்

പടുവന്നെ പാട്ടിന്റെ താളത്തിൽ കൗതുകമേറുന്ന താളച്ചുവടുകൾ കൊർത്തിണക്കിഞ്ഞും ചരിഞ്ഞാടി പാടിക്കളിക്കാൻ പഠിപ്പിച്ചോരെ ആദ്യം വന്ദിക്കുന്നേന്ദിയ b u 카이 d o 카이 k n 카이

పొస్తనమే ఇరిష్టమైనది వారి నామదా ఈ ఛానల్ అధినేత నామే సపసుదుమా నేను అడత వేయకండి